வாழ்க வளமுடன். இன்றைக்கி செவிஸ் கிச்சனில் கத்திரிக்காய் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் சட்டி போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதையும் கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கணும். கத்திரிக்காய் மசாலாவுக்கு அரைக்க வேண்டிய பொருள் தேங்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயம், உப்பு, கொஞ்சோண்டு சோம்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது மசாலா, மிளகாத்தூள், கொத்தமல்லி கருவேப்பிலை, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் அதில் போட்டு கத்திரிக்காய் நல்லா கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வதங்கிடுச்சு. இப்போ இதில் போட்டு இதை நல்லா மசாலா வட்டம் எண்ணெய் ஊற்றி தொக்கா வர மாதிரி இறக்க வேண்டியதான். இருங்க போட்டு இது இப்போ வெந்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா சுண்டுனதையும் இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்கலாம். கத்திரிக்காய் மசாலா ரெடி. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். என்றும் உங்கள் அன்பில். முளைக்கீரை கூட்டு, புதினா துவையல், கத்திரிக்காய் மசாலா. நன்றி.